அம்மா, உங்கள் மனது வேதனையில் இருக்கிறது. உங்கள் மனதிற்கு சந்தோஷமான செய்தியை தரத்தான் உங்கள் மகன் முருகன் நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். என்னுடைய சொல்லை நீங்கள் கேட்பீர்கள் தானே? என் அம்மாவை தேடித்தானே நான் வந்தேன். என் அம்மா என் முகத்தை பார்த்த உடனே என்னுடைய மழலை சொல்லை கேட்க வந்து விடுவார்கள். அம்மா, நான் உங்களுக்காகத்தான் வந்தேன். என்னுடைய அம்மா, நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் படும் வேதனையை நான் அறிவேன். நீங்கள் ஒருபோதும் எதை நினைத்தும் கலங்காதீர்கள் அம்மா. உங்களை அவமானப்படுத்துபவர்களின் நோக்கமே உங்கள் மனதை காயப்படுத்துவதே. அவர்களின் எண்ணத்தை புரிந்து கொண்டு என் அம்மா தைரியமாக இருக்க வேண்டும். அவர்கள் அறியாமையில் பேசுகிறார்கள் அம்மா. அவர்கள் யாருக்கும் தெரியாது உங்கள் பிள்ளையாக வரப்போவது நான் தான் என்று. ஆனால் உங்களுக்கு மட்டும் தெரியுமல்லவா? பிறகு ஏன் அவர்களை நினைத்து நீங்கள் கவலைப்படுகிறீர்கள்? அவர்களை நான் மகனாக வந்து பார்த்து கொள்கிறேன். அதுவரை என்னுடைய பேச்சை கேட்டு என் அம்மா மனதைரியத்தோடு இருக்க வேண்டும். என்னுடைய சொல்லை கேட்பீர்கள் தானே அம்மா? ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்கு வெறும் வாய் வார்த்தைக்காக மட்டும் இதை சொல்கிறேன். ஆனால் அடுத்த மாதம் என்னை எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்கவில்லை என்று என் அம்மா கோபமாக இருந்தாலும் என்னுடைய சொல்லை கேட்டு நான் சொன்னபடி நிச்சயமாக நடந்து கொள்வார்கள். ஏனென்றால் என் அம்மா என் மீது அளவில்லாத பாசத்தை வைத்திருக்கிறார்கள். என் அம்மாவின் பாசமே என்னுடைய சொல்லை கேட்க வைக்கும். அம்மா, நான் சொல்வது போல நீங்கள் நடந்து கொண்டால் நிச்சயமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்கள் பிள்ளையாக நான் வருவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு அம்மா. யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கி கொள்ளாதீர்கள். நான் பார்த்து கொள்கிறேன் அம்மா.